டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நான் முதல்லயே சொன்னது தான், என் வீடியோஸ் யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் போயிடுச்சு, வியூஸ் வரதில்லை, போட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னுட்டு பேசாமல் விட்டுட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னுட்டு வந்திருக்கேன். ஆரம்பிக்கலாங்களா? சரி, முதல்ல நான் பேச போகிறது டிவி சேனலில் வர தொடர்கள். கயல்னு ஒரு தொடர் வருதா? பாப்பா பாப்பா எப்பா பாரு, ரிப்பீட்டடா ரிப்பீட்டடா இந்த பண கஷ்டம், அந்த கயலோட மாமியார் அந்த அம்மா போன மாதிரி மூஞ்ச வச்சுட்டு கயலில் எழில திட்டுறது. எழில் இப்போ இப்போ வந்து அவ்வளோ பெரிய பணக்காரன், பிஸ்னஸ் மேனு, நல்லா படிச்சிருக்காரு. அவர்னால ஒரு வேலை தேடிக்க முடியல. அது மூஞ்ச வந்து ஜெமினி கணேசன் ஒரு சுமைதாங்கியில் வருவார் ஆரம்பத்தில் வந்து இப்படி அதே மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் போய் சொல்லி ஒரு கார் டிரைவராக போகிறாரு. அப்புறம் மறுபடியும் அந்த கௌதம் டாக்டர் வந்து மறுபடியும் கயலுக்கு வந்து இது பண்ணுறாரு. மறுபடியும் மூர்த்தி சண்டைக்கு போகிறான். இதே ரிப்பீட்டடாக பார்த்து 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 அப்படியே அலுத்து போச்சு. எப்போதாங்க முடிப்பீங்க? ஒரு நல்லதாக ஒரு முடிவை சொல்லி அந்த தொடரை கொஞ்சம் நிறுத்துங்க. இப்போதான் இந்த அந்த பொண்ணு தேவி அழுது அழுது முடிச்சு க டெலிவரி ஆச்சு. இன்னும் அந்த பிரச்சனையே முடியல. அவங்க மாமியாரும் அந்த வீட்டுக்காரரும் வந்து பார்க்கவே இல்லை. இந்த பொண்ணை கொலை பண்ண முயற்சியில் அந்த மாமங்காரன் ஜெயிலில் இருக்கான். அவன் என்ன ஆனாலும் தெரியல. அதையெல்லாம் விட்டுட்டாங்க. மறுபடியும் கயலோட பெரியம்மா பழையபடி ஆயிட்டாங்க. கொஞ்சம் மனசு திருந்தி திருந்தி இருந்தாங்க. இப்போ மறுபடியும் பழைய. இந்த தொடர்களில் தாங்க நல்லவங்க உடனே கெட்டவங்க ஆகிறாங்க, கெட்டவங்க உடனே நல்லவங்க ஆகுறாங்க. அது எப்படின்னே தெரியல. சரி போட்டு விடுங்க. அப்புறம் அன்னம்னு ஒரு தொடர் வருது இல்லைங்களா? அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஃபேமிலிக்குள்ளேயே அப்பா ஒரு கட்சி, அம்மா ஒரு கட்சியாம். அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு பையனா, அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு பையனா. ஒரு நல்ல குடும்பத்தை ஏங்க இப்படி கெடுக்குறீங்க? இதை பார்த்துட்டு வீட்டில் நாலு பேர் பசங்க இருந்தாங்கன்னா நாலு ரெண்டு பேர் அம்மாவை சப்போர்ட் பண்ணுவாங்களா, ரெண்டு பேர் அப்பாவை சப்போர்ட். ஒரு பேருக்கு அம்மாவை பிடிக்காதான் அப்பா. ஏங்க நல்லா பிடிச்சிட்டு இருக்கிற கல்யாணம் வரைக்குமாவது கொஞ்சம் நல்லா இருப்பாங்க பசங்க. இப்படியெல்லாம் காமிச்சு நல்லா இருக்கிற பசங்க கூட இந்த மாதிரி போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதை விடுங்க.
இப்போ அன்னம்னு ஒரு பொண்ணு வருது இல்லையா, அதனோட ஹேர் ஸ்டைல் அந்த புள்ளையே குள்ளமாக இருக்குது. அது ஆர்டிஃபிஷியல் ஹேர் தான், எல்லாரும் இப்படி விரிச்சு போட்டுக்கிறாங்க. சரி, இது ஒரு பாயை பின்னாடி வச்சு கட்டின மாதிரி இவ்வளோ வரைக்கும் அந்த முடியை வச்சுக்கிட்டு, ஆர்டிஃபிஷியல்னாலும் ஒரு அளவு வேணும் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு பார்க்கவே சகிக்கலை. ஒரு அளவுக்கு வைங்க, ஆர்டிஃபிஷியல் முடினாலும் ஹேர்னாலும் அதை வச்சுக்கிட்டு போகுது. அந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிற ரெண்டு பசங்களை அம்மா கிட்ட பக்கம் ஒருத்தன், அம்மா அப்பா பக்கம் ஒருத்தங்கிறத விட்டுருங்க. அது மாதிரியெல்லாம் இப்போ சொல்லி இருந்து காட்டாதீங்க. நிறைய பேர் இந்த தொடர்களை பார்த்து கெட்டு போகிற பசங்க இருக்காங்க. அதை விட்டுருங்க. எல்லாரும் சுமூகமாக இருக்கிற மாதிரி காட்டுங்க, அதுதான் நல்லது குடும்பத்துக்கு. நிறைய குடும்பம் இந்த தொடரை பார்க்குது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, அவங்க பையனுக்கு ஒரு ஒரு பையனை வந்து அம்மாவுக்கு பிடிக்குமா, ஒரு பையனுக்கு அப்பாவுக்கு பிடிக்குமா, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் காட்டாது. அப்புறம் அந்த அன்னத்தோட ஹேர், ஆர்டிஃபிஷியல் ஹேர்னாலும் ஒரு அளவோடு வைங்க. மருமகளே பா ஆதர, அது ஒன்று. என்னமோ அப்பா அப்பா அப்பான்னுட்டு அப்பா இருக்க வேண்டியது தான். அந்த பையனை வந்து ரொம்பவுமே ஒரு கஞ்சப்பிரபு மாதிரி காட்டுறாங்க. கஞ்சப்பிரபு. அப்புறம் எல்லா தொடர்லேயும் எல்லாம் ஒரு பட்ட பேர் வச்சிடுறாங்க. அந்த கஞ்சப்பிரபு, அந்த வாட்டர் கேன்காரி, அந்த பட்டுக்காட்டுக்காரி, அப்புறம் அந்த தென்னை மட்டை, இப்படி ஒவ்வொரு ஒரு ஒரு பேரை ஒருத்தன் ஒரு பேர் வச்சா எல்லா தொடர்லேயும் அந்த ஹீரோயினுக்கும் ஒரு பேர் பேர் வச்சிடறாங்க. இந்த வாட்டர் கேன்காரி, அந்த கயல் குடும்பம், அந்த தென்னை மட்டை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரை வச்சு அப்படி பண்ணுறாங்க. ஆதரியோட அப்பா அழுவுறத காண சகிக்கலை. அப்புறம் அங்கே ஒரு தண்டச்சோறு ரெண்டு, ஒரு அத்தையும் அந்த பையனும் இருக்கிறாங்க. அதுங்க பண்ணுற சூழ்ச்சி புரியாதா, அதை துரத்தி விடாமல் வச்சுக்கிறாங்க. சரி, அது போட்டும், அது கதைக்காக ஒரு வில்லி பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டா. ஆனால் ஒரு கோயிலில் வச்சு யாகம் பண்ணுறாங்களாம், ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னு. எந்த கோயில்லையுமே வச்சு அந்த மாதிரி யாகம் பண்ண மாட்டாங்க. அதுவும் ஒரு காளி சிலையை வச்சுட்டு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறாங்களாம், ஒருத்தன் செத்து போகணும். அந்த மாதிரி எந்த கோயில்லையும் வச்சு பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் பிளாக் மேஜிக் அப்படிங்கிற வெளியில் எவனா ஜோசிக்காரன் அந்த மாதிரி தெரிஞ்சவனை வச்சு வெளியில் வச்சு இந்த பில்லி சூனியம் வைக்கிறாங்க பாருங்க, அது மாதிரி தான் செய்வாங்களே தவிர ஒரு கோயிலுக்குள்ள ஒரு தெய்வ சன்னிதானத்தில் வச்சு இந்த மாதிரி ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னு யாரும் யாகம் பண்ண மாட்டாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி காட்சிகளை எல்லாம் காட்டாதீங்க. அடுத்தது சேனலில் வர பாடகர்கள். இப்போ அந்த செகண்ட் கிரேடில் பின்னணி பாடகர்கள் இல்லாமல் செகண்டாக இருக்கிறாங்கல்ல, இப்போ ஒரு ரெண்டு டிக்கெட்டாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா பாட தெரிஞ்சவங்க தான். சினிமா சாங்ஸ் அவ்வளோவா கிடச்சிருக்காது. ஃபங்க்ஷனில் கல்யாணத்தில் அது மாதிரிலாம் பாடுவாங்க. அப்புறம் பின்னணி இசையமைக்கும் போது போய் ட்ராக் பாடிட்டு வந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போது இந்த ரியாலிட்டி ஷோவில் சொல்லி கொடுக்கறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வராங்க. ஓகே, சந்தோஷம்தான், அவங்களுக்கும் வேலை கிடைக்கிது இல்லை. ஓகே, அதில் கொஞ்சம் பேர் இப்போது பாட்டு சொல்லி கொடுக்குறோம், என்னோடு பாட வாருங்கள் அப்படின்னு மறுபடியும் யூடியூப்பில் ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்பில் பணம் கிடைக்கிறதுங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கல, சரி இது மாதிரி போடுறாங்கன்னு எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒரு ஐம்பது சேனலாவது வரும் அந்த மாதிரி பாட்டு பாடுறாங்க. அப்புறம் இந்த ரியாலிட்டி ஷோவில் வந்துட்டுருக்காங்க, அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா. அடுத்தது இந்த பாடகர் மனோ, அவர் பாடி பாடி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டார். ரெண்டாவது ரியாலிட்டி ஷோவில் ஜட்ஜாக போய் சம்பாதிக்கிறார். அப்புறம் அவரே ஜெயா டிவியில் மனதோடு மனோ அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்து செஞ்சார். எல்லாம் முடிச்சுட்டு ஆசை யாரை விட்டுச்சு பாருங்க, இவரே பாட்டு சொல்லி கொடுக்குறேன்னு ஒரு வீடியோ ஆரம்பிச்சிட்டார். ஒரு ஹார்மோனி பெட்டி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டார். உட்காந்துட்டு சொல்லி கொடுக்குறாரு. இதுலேயே ஏகப்பட்ட சேனலில் ஏகப்பட்ட பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க. கர்நாடிக் மியூசிக்கு நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களும் நிறைய வருஷம் வருஷக்கணக்கில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நான் கூட போட்டேன், நானும் கூட தான் சொல்லி கொடுத்தேன். எனக்கு ஒன்றும் வியூஸ் வரல, ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஃபேமஸான ஆளுங்ககிட்ட தானே வரும். ஃபேமஸ் இல்லாட்டா கூட இந்த வேக் குரு, ரஞ்சினி அதெல்லாம் நான் மூணு நாலு அஞ்சு வருஷமாகவே வந்துட்டுருக்கு. நீங்கள்லாம் வந்து அவங்க பிழப்பில் ஏங்க மண்ணை போடுறீங்க? நீங்கள்லாம் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு செட்டில் ஆகிட்டீங்க. நீங்கள்லாம் ஒரு ஹார்மோனிய பெட்டியை வச்சுட்டு நான் பாட்டு சொல்லி கொடுக்குறேன்னு வந்தால் அப்போ இளையராஜா, ஏஆர் ரஹ்மானெல்லாம் என்ன பண்ணுறது? அவங்களும் இனிமேல் வந்துடுவாங்களோ நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இந்த மனோக்கெல்லாம் என்ன ஆச்சு? பாடகர் மனோ அவரெல்லாம் ஒரு ஹார்மோனி பெட்டி வச்சுட்டு மத்தியம காலம், மத்திய லோ அது அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. தேவையா உங்களுக்கு? அது சொல்லிக் கொடுக்க நிறைய பேர் இருக்காங்கங்க. அவங்க பிழப்பில் மண்ணள்ளி போடாதீங்க. ஓகேப்பா, விட்டுருங்க. அவங்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதே ஆன்லைனில் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. Tuitorial விடுங்க. ஆசை யாரை விட்டுச்சு? காசு பணம்னா அதான் ஒன்று சொல்லுவாங்களே, பணம்னா பணம் கூட வாயை திறக்கணும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
அடுத்து வர்ற வீடியோஸ் வந்து இந்த ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு. அடடடடடட, ஒன்று போட்டோம்னா ஒரு நூற்று கணக்கில் வருது. காடு மாதிரி முடி வளரணுமா, அப்படி வளரணுமா, இப்படி வளரணும். காடு மாதிரி முடியெல்லாம் நேச்சுரலாக வராதுங்க, அதெல்லாம் ஜீன் கேரக்டர் அந்த மாதிரி வர்றது. இப்போ எல்லாரும் ஏதாவது ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்றோம், மாத்திரை சாப்பிட்றோம், அதனால் முடி கொட்டத்தான் செய்யும். அதுக்கு ஏகப்பட்ட ஆயில்ஸ் இருக்குது மார்க்கெட்டில். ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அப்படி போடுங்க, இப்படி போடுங்க, நிறைய ட்ரீட்மெண்ட். அப்படி போட்டு உடனே நிறைய முடி இருக்கிற ஒரு பொண்ணை காமிச்சு உங்களுக்கு இது மாதிரி முடி வந்துடும், காடு மாதிரி முடி வரும். காடு மாதிரி முடி வளர்ந்து அதை யாருங்க பார்க்கறது? ஆச்சுங்களா? முடி வளர்கிறதுக்கான தைலம் அது ஒரு நூறு வீடியோஸ் வரும். அந்த பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு. சரி, ஓகே, நான் ஏகப்பட்ட ஆயில் மார்க்கெட்டில் இருக்கேன். அப்புறம் கிரே கலர் முடி கருப்பாக இருக்கும், அது அதை விட அது ஒரு நூறு இரநூறு வீடியோஸ் வரும் போட்டு எல்லாம் கருப்பாக ஒரு ஃப்ளூயிட் எடுத்து கையில் வச்சுட்டு இப்படி ஸ்பூனில் எடுத்து எடுத்து ஊற்றுறது, அப்புறம் கையில் இப்படி இப்படி தோடுறது, அப்படி போடுறது. ஆமாங்க, கருப்பாக ஃப்ளூயிடு தலையில் போட்டால் அது உடைய கருப்பாக தான் செய்யும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கருப்பாயிடும். சரி, கருப்பாகுது விடுங்க. ஒரு வருஷத்துக்கு முடி அது எப்படிங்க ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே கருப்பாக இருக்கும்? வயசானவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முடி வளராதா? அது முடி வளர்ந்துச்சுன்னா இங்கே இருக்கிற முடி வளர்கிற முடி வெள்ளையாத்தான் வரும், அது எப்படி கருப்பாக வரும்? அது கூடவா புரிஞ்சிக்க முடியாமல் இருப்பாங்க. உடனே ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும் முடி அப்படின்னா அப்போ முடி வளரவே வளராதா? வளர்ந்தா வெள்ளையாத்தாங்க வரும். அது எதுக்கு இப்படி பொய் சொல்லி ஜனங்களை ஏமாத்துறோம்? அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஒன்று போட்டால் வரிசையாக வந்து அப்படியே ஒரே போரு ஆச்சுங்களா? இந்த மாதிரி கடுப்பேற்றாதீங்க வீடியோ போட்டு. சரி, அடுத்தது இப்போதான் ரம்ஜான் முடிஞ்சிருக்கு. எல்லாரும் ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு போய் அவங்க இஃப்தார் விருந்து கஞ்சி குடிக்கிறாங்க பாருங்க, நோன்பு கஞ்சி. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கூட்டம் ஒரு ஒரு கூட்டம் ஆரம்பித்து ஒவ்வொருத்தரும் ஒரு தொப்பியை போட்டுட்டு போய் உட்காந்துட்டு குடிக்கிறாங்க, கஞ்சி குடிக்கிறாங்க. குடிக்கட்டும், நல்லதுதான். இது இப்போதான் உங்களுக்கு தெரியுதா மக்களை? அப்புறம் கிறிஸ்டியன்ஸ்க்கு அப்படியே ஒரு முஸ்லீம் பண்டிகை ரம்ஜானுக்குன்னா அப்படி வாழ்த்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்துறாங்க. ஒரு கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்மஸ் நியூ இயர்னா எல்லாரும் வாழ்த்துறாங்க. ஏங்க இந்துக்கள் மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க? ஒரு தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இது வந்து புராண கதையா? அப்போ இது மட்டும் என்ன நேரில் போய் பார்த்துட்டு வந்தாங்களா இவங்க மட்டும்? நபிகள் நாயகம் பிறந்ததை இவங்க போய் நேரில் பார்த்தாங்களா? இல்லை கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை இப்போ இருக்கிறவங்க போய் நேரில் பார்த்தாங்க? எல்லாம் அதெல்லாம் எழுதி வச்சிருக்கிற கதை தானே. எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறாங்க. தீபாவளி பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்லுங்க. தை மாதம் இந்த சித்திரை ஒன்றாம் தேதிக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. எல்லாத்தையும் சமமாக பார்க்கணும். அது என்ன, நான் இந்து கிடையாது, இந்து கடவுளை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா இந்துக்களெல்லாம் ஓட்டு போட்டு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. வெறும் முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு மட்டுமா உங்களை ஆட்சியில் அமைச்சுது? இந்த பாரபட்சமெல்லாம் வேண்டாம். நான் எந்த கட்சிக்கும் ஆதரவாகவோ எதிராகவோ பேசலை. ஆனால் வாழ்த்து சொல்கிறவங்க எல்லாருக்கும் பொதுவாக எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லணும். சித்திரை ஒன்றாந்தேதி, தை ஒன்றாந்தேதி, தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் எல்லாருக்கும் பொதுவாக வாழ்த்து சொல்லணும் எல்லா கட்சிக்காரங்களும். நாங்கள் வந்து திராவிடம், நாங்கள் வந்து கிருஷ்ண தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா இந்துக்களும் ஓட்டு போட்டு தானே நீங்கள் வந்திருக்கிறீங்க. இந்த மாதிரி பாரபட்சமெல்லாம் காட்டாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். எல்லாருக்கும் வாழ்த்து சொல்ல, எல்லா பண்டிகையும் அவங்க அவங்களுக்கு பண்டிகை அவங்க அவங்களுக்கு முக்கியம். அதுக்காக முஸ்லீமுக்குன்னா ஒரு கதையாம், கிறிஸ்டின்ஸ்க்குன்னா ஒரு கதையாம், அதெல்லாம் இவங்களுக்கு ஓகேவோ. ஆனால் தீபாவளி மட்டும் ஓகே இல்லையா? ஏன் அப்படி? இந்துக்கள் மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க? அதனால் இப்போ பாருங்க, இந்த ரம்ஜான் முடிஞ்சதும் போச்சு, எல்லாரும் ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு போய் உட்காந்து இஃப்தார் கஞ்சி குடிக்கிறாங்களாம். ஏன் தீபாவளிக்கு வந்து யார் வீட்டுக்காவது போய் எல்லாத்தையும் ஒரு சமபந்தி வச்சு எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு விருந்து வைக்கக்கூடாதா? அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க ஏன் ஏழைப்பாளைங்க சாப்பிடக்கூடாதா? அவங்கெல்லாம் கூப்பிட்டாக்க நீங்கள் விருந்துக்கு போக மாட்டீங்களா? அதெல்லாம் தப்புங்க. அது ஒரு கட்சிக்காரங்க அவங்க வந்து பெருசாக பண்ணுறாங்க, அதை விட்டுருங்க. பொதுவான விஷயத்துக்கு வாங்க. பொதுவாக இந்துக்கள் தான் நிறையா இருக்காங்க. அவங்க பண்டிகையை நீங்கள் ஏன் ஒமிட் பண்ணுறீங்க? அப்போ இவங்கெல்லாம் முக்கியம் அவங்கெல்லாம் முக்கியம் இல்லைன்னு ஆயிடுதில்ல. எல்லாரும் சேர்ந்து தானே ஓட்டு போட்டு எல்லாரும் கொடுக்குற வரி பணத்தில் தானே உங்கள் அரசாங்கம் ஓடுது. இல்லை முஸ்லீம்ஸ் மட்டும் கிறிஸ்டின்ஸ் மட்டும் கொடுக்குற வரி பணத்துலையா நீங்கள் வச்சுக்கிறீங்க? எல்லாரும் தானே வரி செலுத்துகிறாங்க, அவங்க பணத்துலேருந்து தானே அரசாங்கம் நடக்குது. இப்படியெல்லாம் பாரபட்சமாக காட்டாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இது எல்லா கட்சிக்காரங்களும், ஒருத்தருக்கு மட்டும் இல்லை. உடனே ரம்ஜான் வந்த உடனே ஐயோ தம்பி அப்படின்ட்டு போகிறது என்ன, கிறிஸ்மஸ் வந்த உடனே ஆஹா அவரு, அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்களா? இல்லை இல்லை, எல்லா புராண கதை மாதிரியும் அதுவும் ஒரு கதை. அவங்க அதை நம்புகிறாங்க, அவங்களோட பிலீஃப் ஓகே. அதே மாதிரி தானே இவங்களும்.
இவங்களை மட்டும் ஒமிட் பண்ணிட்டு, அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்து சமய அறநிலையத்துறையை எல்லாம் காய்ச்சி எடுக்கிறாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு. ஏன் எல்லாம் வரி பணத்தில் எல்லாம் செலவு பண்ணுறீங்க, எல்லாம் நடக்குது, ஆனால் மட்டும் இதை மட்டும் ஏன் செய்யாமல் விட்டுட்டு பொல்லாப்பை வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஓகேவா? அதனால் தயவு செய்து அரசாங்கத்திலேயோ மற்ற கட்சிக்காரங்களையோ எல்லா கட்சிக்காரங்களையும் தான் சேர்த்துக்கிறேன், பாரபட்சம் பண்ணாதீங்க. பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னீங்கன்னா எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்துக்களை சொல்லுங்க. எல்லா மக்களும் தான், எல்லா மக்களும் கொடுக்குற வரி பணத்தில் தான் அரசாங்கம் ஓடுது, ஒருத்தர் மட்டும் கொடுக்குற வரி பணத்தில் அல்ல. பிஜேபி உங்களுக்கு ஆகாதுன்னா விட்டுருங்க. அதுக்காக தீபாவளி இப்போ இந்த மாதிரி பண்டிகை, கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் வந்து ராமநவமி இதெல்லாம் அவங்க மட்டும்தான் கொண்டாடணுன்ட்டு இல்லை, எல்லாரும் கொண்டாடுறாங்க, எல்லா இந்துக்களும் கொண்டாடுறாங்க, எல்லாத்துக்கும் அது பண்டிகை தான். அவங்க மட்டும்தான் கொண்டாடுறாங்க. அது என்ன ஒரு பேர் சங்கிங்க, அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. அந்த மாதிரி வேண்டாம், எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லுங்க. எப்படி நீங்கள் ரம்ஜான் வார்த்தை சொல்கிறீங்களோ, எப்படி நீங்கள் கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்கிறீங்களோ, அது மாதிரி இந்துக்களோட பண்டிகைக்கும் நீங்கள் வாழ்த்து சொல்லுங்கள். எல்லாருக்குமான அரசாங்கம் தான் இது, எல்லாருக்குமான அரசியல் கட்சிகள் தான் இது. ஆள் ஆளுக்கு வந்து நான் தான் நான் தான், ஐயோ ஒருத்தர் பேசுகிறாரு, கண் காது கொடுத்து கேட்க முடியல அப்படி பேசுகிறாருங்க. அதெல்லாம் நான் பேர் சொல்ல விரும்பலை. அப்படியெல்லாம் பேசாதீங்க. அரசியலில் நாகரிகம் இருக்கணும். அது அதெல்லாம் செஞ்ச தப்பையெல்லாம் மறைச்சிட்டு நான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், நான் தான் பெண்களுக்கு அப்படின்னெல்லாம் சொன்னால், இன்னொருத்தர் சொல்கிறாரு, எங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம். எப்படி உறுதிப்படுத்துவீங்க? ஒரு ஒரு பெண்கள் பின்னாடி ஒரு ஒரு போலீஸ் அனுப்புவீங்களா? ம் இப்போ மட்டும் செயின் திருடிட்டு போவான்னு யார் கனவு கண்டா? பிடிச்சாங்கல்ல, பிடிச்சி அதையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கல்ல. போலீஸுங்க சும்மாவா உட்காந்துட்டு இருக்கிறாங்க? அவங்களும் தான். இப்போ ஒருத்தன் திருட திருடுறதுக்கு முன்னாடி பிடிக்கணுமா? அதை எப்படி முடிக்கும்? அவன் திருட போறான்னு யார் கனவா கண்டாங்க? திருடனை பிடிச்சி எவ்வளவோ பிடிக்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி வச்சு எத்தனையோ திருடன்களை உடனே பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. எல்லாமே நடக்குது. இப்படி ஒன்றுமே நடக்காமல் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தூங்குதுன்னெல்லாம் நினைக்காதீங்க. நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்து பவுன் செயினை போட்டுட்டு ஆறு ஏழு மணிக்கு வாக்கிங் ஏன் போகிறீங்க? அதான் விழிப்புணர்வை சொல்லிகிட்டே இருக்காங்கல்ல, அதுக்காக நான் செயின் போடாமல் இருக்க முடியுமான்னு கேட்காதீங்க. ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க.
இந்த மாதிரி திருடனுங்க நிறைஞ்சு போயிட்டாங்க. இப்போ எப்படி திருடலாம் அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு செய்கிறானுங்க. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். இப்போ கூட பார்த்தேன் நான், கூட்டம் எப்படி இவங்கெல்லாம் நோ நோட்டம் வர்றது இது காலங்காலமாக நடக்குதுங்க. இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக நடக்குது. முதல்ல ஏதோ விற்க வர மாதிரி வந்து நோட்டம் வர்றது, எந்த வீடு பூட்டியிருக்கு, அந்த வீட்டிலேருந்து அவங்க என்ன போனாங்க, எங்கே வந்தாங்க அப்படின்னு நோட்டம் போடுறது. அப்புறம் வந்து திருடிட்டு போயிடுறது. இப்போ குற்றம் என்ன குறைஞ்சி போச்சா என்ன? போன ஆட்சியில் மட்டும் குற்றம் இல்லாமல் நடந்து நடக்காமல் இருந்துச்சா? இந்த ஆட்சியில் தான் நடக்குதா? இனி வர ஆட்சியில் நடக்காதா? எல்லா ஆட்சியிலும் நடக்கும். அதாவது கண்ணதாசனுடைய பாட்டில் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு பாடுவார். அது மாதிரி அவன் அவன் திருந்தினாத்தான் உண்டு, அவன் திருந்த மாட்டான். ஏன்னா திருடுறதையே தொழிலாக வச்சிட்ருக்காங்க. அவங்க எப்படி திருந்துவாங்க? எல்லாம் திருடிட்டு போய் நல்லா சோறை தின்னுட்டு நல்லா சொத்து சேர்த்து வச்சிருக்கிறவனெல்லாம் இருக்கான். எல்லாமே நடக்குது இப்போ. முதல்ல இருந்து நடந்துட்டு தான் இருக்குது. அப்போல்லாம் நிறையா வெளியில் வரல, அப்போல்லாம் பேப்பரில் வரதான். இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் எல்லாம் வருது. அதனால் படித்து பார்த்துட்டு நம்ம அவேர்னஸ், நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜனங்க வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கே போனாலும் வந்தாலும் ஒரு பாதுகாப்பு நம்மளை தான் முதல்ல பாதுகாத்துக்கங்க. ஒருத்தர் பின்னாடி வர மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, இப்போல்லாம் யாரும் வந்து ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. முதல்ல எல்லாம் ஏதாவது ஒரு சத்தம் போட்டால் பத்து பேர் கூட்டிடுவாங்க. இப்போ பத்து பேர் கூடுறது எதுக்கு தெரியுமா? கூ கூடுவாங்க. உடனே டிவி இதில் மொபைலில் வீடியோ எடுப்பாங்க. வீடியோ எடுத்து போடுறதுக்கு வேணால் கூடுவாங்களே தவிர ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இப்போ கூடுறது இல்லை. ரோட்டில் ஏதாவது பிள்ளைங்க விழுந்துருச்சு, ஆளுங்க விழுந்துட்டாங்கன்னா முதல்லலாம் ஹெல்ப் பண்ண ஆளுங்க வருவாங்க. இப்போல்லாம் யாரும் வரதில்லை. அதனால் நம்ம அவங்கவுங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். போலீஸு நாங்கள் வந்து உறுதி பண்ணுவோம், நாங்கள் வந்து குற்றம் இப்படி நடக்குது, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா, காலங்காலமாக சட்டம் ஒழுங்கு கெட்டு தாங்க கிடக்குது. ஓரளவுக்கு இப்போ எல்லாம் பார்த்து எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதை பாருங்க. எங்கள் ஆட்சியில் அப்படி நடந்தது, உங்கள் ஆட்சி உங்கள் ஆட்சியில் நீ வேண்டாம், அதெல்லாம் அரசியல் ஆகிடும், வேண்டாங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரல, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருங்க, ஜாக்கிரதையாக இருக்க, குழந்தைங்கள ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. இன்னொரு விஷயம், குழந்தைங்ககிட்ட மொபைல் ஃபோனை கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இருங்க. பெற்றோர்கள் கண்டிப்பாக இருந்தால் தான் டீச்சர்ஸு ஸ்கூல்லையும் கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ டீச்சர்ஸ் ஸ்கூலில் ஒன்றும் சொல்ல முடியாது பிள்ளைங்கள. சொன்னால் என் பிள்ளைய எப்படி திட்டின, என் பிள்ளைய எப்படி அடித்த அப்படின்னு பேரண்ட்ஸு ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. நாங்கள்லாம் அடி வாங்கி தாங்க படித்தோம் ஸ்கூலில். ஸ்கூலில் டீச்சர் அடித்தாங்கன்னு வீட்டில் வந்து சொல்ல முடியாது. வீட்டில் வந்து சொன்னால் நீ என்ன பண்ண, நீ தப்பு பண்ணுனதுனால தான் டீச்சர் அடித்தாங்கன்னு இன்னும் ரெண்டு விழுவும் உன் வீட்டில், நீ என்ன பண்ணன்ட்டு இன்னும் ஒரு குத்துவாங்க முதுகில். அந்த காலமெல்லாம் போயிடுச்சு. இப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு செல்லமாக வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி போட்டு அதுங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து போட்டு அப்புறம் ஐயோ ஐயோ போச்சே போச்சேன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். வீட்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி. ஸ்கூலில் ஸ்ட்ரிக்டாக இருக்கிற டீச்சர்ஸ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், அப்போ தான் வந்து பிள்ளைங்க நல்லபடியாக வளரும். சரி, இது வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். அடுத்து வர்றதை வந்து அடுத்தது இதில் பார்க்கலாமா? இப்போ ஒரு துன்பகரமான விஷயம் ஒன்று நடந்து போச்சு. மனோஜ் அவர்களுடைய இறப்பு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நாற்பத்தெட்டு வயசில் இறந்து போயிட்டார். அவரோட அப்பா பாரதிராஜா மிகப்பெரிய டைரக்டர், தமிழ் சினிமாவே அடுத்த உலகத்துக்கு கொண்டு போனவர். ஆமாம், இதெல்லாம் ஓகே. அவருக்கு ஏன் சான்ஸ் வரல அப்படின்னா எல்லாரும் நினச்சிருப்பாங்க அவர் பாரதிராஜாவோட பையன், அவரை கூப்பிட்டு நம்ம என்னத்தை படம் எடுக்கிறது, என்னத்தை சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நிறைய பேர் அப்படின்னு நினச்சி தான் விட்டுருப்பாங்க. இவர் வந்து டைரக்டரெல்லாம் படிச்சுட்டு வந்தார், நினச்சபடி வரல. சரி, அவங்களே எடுக்க வேண்டியதான படம், எத்தனை படம் அவங்க எடுத்தாங்க, எடுத்து அவங்களே நடிச்சு அப்படி நடிச்சிருக்காரு. மறுபடியும் சான்ஸ் வரல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது? எல்லாம் இப்படி தான் நினச்சிருப்பாங்க. அவர் பாரதிராஜாவோட பையன், அவனை கூப்பிட்டு நாம் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் ஹெசிடேட் பண்ணியிருப்பாங்க, தயங்கியிருப்பாங்க. கிடைக்கலன்னா நீங்களே பண்ணுங்க, நீங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, நீங்களே நடிங்க, எத்தனையோ இருக்குங்க சினிமா உலகத்தில் இல்லாத வேலையா. அவருக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அது யார் சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சேனலுக்கு பேட்டி கொடுக்குற பேர் வழின்னு வந்து உட்காந்துட்டு ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து பத்திரிகை நிருபர்களாக இருந்தவங்க. அதை ஒரு கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தர் வந்துடுவார், ஒருத்தர் கேமரா வந்துடுவார். நான் தான் சொன்னேன், மூணு பேர் இருந்தால் போதும், கண்டதையும் பேசி எல்லாம் போட்டுருவாங்க. அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம், அது வியூஸு, அவங்களுக்கு பணம் இவங்களுக்கு பணம். அந்த பணம் யூடியூப்பில் விளையாடுற மாதிரி எங்கேயும் விளையாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், என்னுடைய இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாமா? பாய்.